It's about சினிமாவில் இந்த வழியெல்லாம் மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா குக்வித்கோமாளி சீசன் ஃபைவோட மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வாரத்தோடது செமிஃபைனல் வாரம். ஸோ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீரியல் பிரபலங்கள் வந்து உள்ளே என்ட்ரி கொடுக்குறத வந்து ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஸோ இப்போ இன்னும் வந்து ஒரு சில சீரியல் பிரபலங்களை வந்து இந்த ப்ரோமோவில் வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த ப்ரோமோவில் என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து ஹரிஷ் கல்யாண், அதுக்கப்புறம் சென்ட் ரோல்டன் மியூசிக் டைரக்டர், இவங்க ரெண்டு பேரும் உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. அவரோட புது படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதோட ப்ரொமோஷனுக்காக வந்து ரப்பர் பந்து அப்படிங்கிற ஒரு படம், அதுக்காக வந்து வராரு போல். ஸோ அவர் வந்து வந்துடுறாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டீமாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அந்த நாலு டீமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலாவது ஃபோட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ நாலு செமிஃபைனலிஸ்ட் இருக்காங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு சீரியல் ஆக்டர்ஸ் இருக்காங்க. அதில் வந்து நம்ம பிக் பாஸ் போன சீசனில் இருந்த வினுஷா தேவியும் வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் Muthazhagu serial, Pandian store serial, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சீரியல்ஸ்லேருந்து ஆர்டிஸ்ட் வந்து ஒவ்வொரு பேர் கூடயும் ஒவ்வொருத்தர் வந்து நின்றுட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் Chef Dhamu வந்து என்ன டாஸ்க் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த வாரத்துக்கான ஒரு டாஸ்க் வந்து முறுக்கு சுடுறதில் வச்சு நீங்கள் எழுத்துக்கள் வந்து எழுதணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ யார் வந்து அதிகமான ஒரு லெட்டர்ஸ் வந்து எழுதுகிறாங்களோ அவங்க தான் வந்து வின்னர் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒரு டாஸ்க்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது வந்து Kurashi வந்து பார்த்திங்கன்னா இது என்னடா ஒரு ஸ்டார் தான் இருக்குது இந்த முறுக்கு குழல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஹீரோயின் வந்து பார்த்திங்கன்னா வந்து உடனே அவங்க ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணுறாங்க. நான் என்ன விஜய் டிவி ஸ்டார் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மொக்க ஜோக் வந்து போடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சமைச்சிட்டு இருக்கும் போது வந்து ரக்ஷனும் குரேஷியும் வந்து கையில் வந்து ஒரு எழுத்து தூ அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இதை நம்ம இலையோடு சேர்த்து போட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி செஃப் தாமும் பக்கத்தில் இருக்கார். அது போடாதீங்களா, அது வந்து தெரிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் மீறி அவங்க வந்து போட அது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக தெரிச்சிருது. ஸோ எல்லாருமே செம ஷாக்காகி அந்த இடத்துலேருந்து ஓடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம Chef Dhamu அவர்கள் வந்து லைட்டாக கோவப்பட்டு அப்படியே திட்டுற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ இந்த வாரம் செமிஃபைனலில் யார் வின் பண்ண போகிறா, என்னென்ன டாஸ்க்கள் இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி நாளைக்கு வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா குக்வித்கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is bye.